அந்த கண்ணீர் பரியாசமாய் மாறும். கண்ணீர் பரியாசமாய் மாறும். வழி அருகே வெளியில இருந்து அழுதுனா கண்ணீர் பரியாசமாய் மாறும். கற்பாறையில விதைக்காத. கற்பாறையில விழுந்த பிரச்சனை என்ன தெரியுமா? அது முளைக்கும், கொஞ்சம் வளரும், ஆனா அதோட போயிரும். நான் இதோட சொல்ல விரும்புகிறேன், கொஞ்ச நேரம் உங்க துக்கத்துல பங்கெடுக்கிறவங்க உண்டு, அவங்க கிட்ட அழாத.
ஆமென்.
முள்ளுள்ள இடத்துல விதைய போடாத. முள்ளுள்ள இடம் எதை காண்பிக்கிறது? கவலைகள், உலக கவலைகள். அதாவது நான் இதோடு சொல்ல விரும்புகிறேன், அவங்க வேற எதையோ நினைச்சு கலங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் உன் கவலையை சொல்லி அழாத, அந்த முட்கள் நெருக்கி போட்டுருமா. அவங்களே ஆயிரம் கவலைகள்ல இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி போய் அழாத. இந்த கண்ணீர் விதைங்க. அப்ப எங்க தாங்க அழணும்? நல்ல நிலம்.
ஆமென்.
நல்ல நிலம், அதுதான் அப்பா சமூகம், அதுதான் மேல் வீடு.
ஜீசஸ்.
அங்க நூறாய் பலன் உண்டு.